ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு பேஜ் நம்பர் இருநூத்தி முப்பத்தி நான்கு, சாப்டர் இருபத்தி ஒன்பது, காமஸ்வரூபம். பிரபஞ்சத்தை பிரமிக்க செய்கின்ற மன்மதன் ஜீவ கோடிகளின் சரீரத்தில் இருந்து கொண்டும் ஸ்திரீ புருஷர்களின் மனதை சிருங்கார சேஷ்டைகளினால் சிற்றின்பத்தை பெருக்கி மயக்கி ஒருவருக்கொருவர் மேல் மோகத்தை அகி அதிகமாய் உண்டாக்கி ஆசை எனும் பந்தத்தினால் பிரபஞ்சத்தை சாஸ்வதமாய் விருத்தி அடைய செய்து பிரம்ம ஞானத்தை நாசப்படுத்தி ஸ்திரீ புருஷர்களை பிரமிக்கச் செய்கின்றான். அதனால் சமஸ்த பிராணிகளுக்கும் காமத்தினால் வஸ்துக்களின் ஆசை உண்டாக்கின்றது. ஸ்திரீ புருஷர்களின் அந்தரங்கத்தில் இருக்கும் மன்மதன் ஆசை எனும் கயிற்றால் கட்டி ஆட்டிக்கின்றான். அதனால் சகல பிராணிகளுக்கும் காமம் அதிகரிக்கின்றது. எப்படி எனில், தாயின் கரு கருப்பையில் இருந்து வந்த சிறு குழந்தைக்கு வருஷத்திற்கு வருஷம் தேகமும் மனமும் குணங்களும் வெவ்வேறாய் மாறி மாறி கடைசியில் யவனதசை வந்து சகல போகங்களையும் அனுபவித்து பிறகு சரீர பலம் குறைந்து கொண்டே வர வர மயிர் நரைத்து பற்களெல்லாம் விழுந்து சரீரம் மேல் தோல் சுருக்கமுண்டாய் கூன் வளைந்து கண் பார்வைகள் குறைந்து சரீரம் நடுக்கலுண்டாய் நடந்து சக்தி இல்லாமல் கையில் ஊன்றுகோல் பிடித்து நடு நடுங்கி தட்டு தடுமாறி நடந்து கொண்டிருந்த போதிலும் இக்கிழவனுக்கு காமம், அதாவது இச்சை மாத்திரம் இருபது வயதில் எவ்வாறு இருந்ததோ அதுபோல் வயறு வயது தொண்ணூத்தொன்பதிலும் இருக்கும். அச்சமயத்தில் தாத்தா பாட்டா கல்யாணம் செய்து கொள்கின்றாயா என்று விளையாட்டாய் சிறு பெண்கள் அக்கிழவனை கேட்பதுண்டு. அவ்வயதில் யாதொன்றும் செய்ய கிழவனுக்கு சக்தி இல்லாதவனாய் இருந்த போதிலும் புக்கை வாயால் சிரித்து கொண்டு ஆ ஆ என்று வாயை திறந்து இப்பொழுது எனக்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று சொல்லுவான். இவ்வாறான ஆசை உண்டாவதற்கு காரணம் யாதெனில், அநேக ஜென்மங்களாய் இவனுடன் கூடவே வந்து கொண்டிருக்கும் காமம் இக்கிழவனை இவ்வாறாக செய்வதே ஒழிய இஜென்மத்தில் இவனுக்கு புதிதாய் உண்டாகிய காமம் செய்தது அல்ல. இப்படிப்பட்ட காமத்துடன் இருந்து சரீரத்தை விடுவதனால் அந்த கிழ சரீரம் மாத்திரம் நாசமடைந்து அக்காமம் வேறு தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவில் போய் புகுந்து பிறகு சிசுவாய் பிறந்து வளரும் பொழுது பதினான்கு வயது பால்யத்தை வரையில் அக்காமமானது சிறுவனுக்குள் அடங்கி இருந்து பிறகு சிறுவனுக்கு பால்யதசை சென்று யவ்வனம் வந்தவுடன் முன்ஜென்மத்தில் கிழவனாய் இருந்த பொழுது இந்த காமத்திற்கும் யவ்வனம் வந்து மறு ஜென்மத்தில் ஸ்திரீ மீது அதிக மோகம் கொண்டிருப்பான்.
இந்த காமமானது இவ்வாறே அநேக ஜென்மங்களாய் தொடர்ந்து கொண்டே வருவதனால் ஜென்மாந்திரங்கள் தோறும் இக்காமத்திற்கு ஆசைகள் அதிகமாய் வேரூன்றி பிரதி ஜென்மங்கள் தோறும் இந்த ஆசைகள் என்னும் காமம் அவர்களின் கூடவே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இதுபோல் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் மனிதர்களுடன் கூடவே அநேக கோடி ஜென்மங்களாய் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றனவே அன்றி இந்த ஜென்மத்தில் புதியதாய் வந்த காமம் அல்ல. ஆதலால் இக்காமத்தை ஜெயிக்க உபாயம் என்ற என்னவென்றால் சங்கல்பங்களை, அதாவது எண்ணங்களை, எண்ணங்களை எல்லாம் ஆசைகளை, அதாவது ஆசைகளை நிவர்த்தி செய்வதே காம ஜெயத்திற்கு சுலப உபாயம். காமம் உதிக்காமல் இருப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால் போக்கிய வஸ்துக்களை விட்டுவிட்டு அது நன்றாயிருக்கிறது என்னும் எண்ணத்தை விட்டால் அதில் இச்சை உண்டாகவே மாட்டா. காமம் சங்கல்பத்தினால், சங்கல்பங்கிறது இந்த இடத்துல எண்ணம்ங்கிற அர்த்தம். காமம் சங்கல்பத்தினால் எண்ணத்தை உண்டாகிறது. சங்கல்பம் காமத்திற்கு பீஜம், பீஜம்னா விதை. காம ஜெயத்திற்கு நன்றாய் இருக்கிறது என்னும் எண்ணத்தை விடுவதே முக்கிய உபாயம். எந்த மனிதனும் நன்றாய் இருக்கின்றது என்னும் எண்ணத்திலேயே எல்லா பதார்த்தங்களையும் இச்சி இச்சிக்கின்றார்களே என்று, இச்சிக்கின்றார்கள்னா ஆசைப்படுறாங்க. நன்றாய் இருக்கின்றது எனும் எண்ணம் அவனுக்கு இல்லாவிடில் எதையும் இச்சிக்கவே மாட்டான். கோரிக்கைகளை ஜெயிக்க எண்ணமுடையவன் காணப்படும். வஸ்துக்கள் நன்றாயிருக்கிறது என்னும் என்று என்னும் எண்ணத்தை நாசம் செய்ய வேண்டும். விஷயங்களில் சுகம் உண்டு என்கின்ற எண்ணமே விடல் வேண்டும். வைர கற்களை ரவை கற்களை சுரங்கத்திலிருந்து எடுக்கும் பொழுது எவ்வித பிரகாசமும் இல்லாமல் கேவலம் பாறை கல்லுகளைப் போல் இருக்கும். பிறகு அதை தொழிலாளிகள் சாணை பிடித்த பொழுது அவ்வைர கற்களுக்கு மிகவும் ஜொலி ஜொலிப்பு உண்டாகிறது. சாணை பிரி பிடித்த வைர கற்களை பாறை கற்களை போல் நினைத்தால் அதில் சிறிதேனும் ஆசை உண்டாக மாட்டா. அது நன்றாயிருக்கின்றது என்ற எண்ணம் உண்டானால் அந்த ஆசை நிவாரணையாக மாட்டா. வஸ்துவினுடைய ரூபத்தை அறிந்து அந்த வஸ்துவில் அனர்த்தம் உண்டு என்று நினைத்தால் சங்கல்பத்தையும் காமத்தையும் ஜெயிக்கலாம். இதற்கு திருஷ்டாந்தம் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுனா சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் நாற்பது நாற்பத்தி ஒன்று பிரமாணம் என்னவென்றால், அர்ஜுனன், இந்த காம குரோதங்களை நிவர்த்தி செய்வதற்கு மனம், புத்தி, இந்திரியம் இவைகளை, இந்திரியம்னா நம்மளுடைய ஆர்கன்ஸ், இவைகளை வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னீரல்லவா? அவ்வாறு சொல்வதற்கு காரணம் என்ன? ஓ அர்ஜுனா, கிருஷ்ணர் சொல்றார், ஓ அர்ஜுனா, உலகத்தில் சகல மனிதர்களுக்கும் ஆசை என்பது உண்டல்லவா? அந்த ஆசை இருக்கப்பட்ட இடத்தை சொல்கின்றேன் கேள். ஆசை உண்டாவதற்கு இடம் புத்தி, ஆசையை விசேஷமாய் உண்டாக்குவதற்கு சாதனம் மனது. விஷயங்களில் ஆசையை உண்டாக்குவதற்கு காரணம் இந்திரியங்கள். ஆனால் இந்த மூன்றும் ஆசைக்கு இருப்பிடம் என்று சொல்லப்படும். அந்த ஆசை ஞானத்தை பிரகாசிக்கச் செய்யாமல் ஜீவனை அநேக விதங்களாய் மோகிக்கச் செய்கின்றன. இந்திரியங்கள் இல்லாவிடில் இந்த காம குரோதங்கள் உண்டாக மாட்டா. அஃது எப்படி என்றால், ஒரு புருஷன் ஏதேனும் அதிசயமான வஸ்துவை பார்த்தலல் பார்த்தலல்லவோ அதில் காமம், அதாவது ஆசை உண்டாகின்றது. அந்த ஆசை எதிலிருந்து உண்டாகின்றது? அர்ஜுனன், மனதிலிருந்தே உண்டாகின்றது. கிருஷ்ணன், அப்பொழுது மனதும் காமத்திற்கு இருப்பிடமல்லவா? அர்ஜுனன், ஆம். கிருஷ்ணன், நல்லது. அந்த வஸ்துவில் ஆசை பிறந்தவுடனே அதனை அடையத்தக்கது எது? அர்ஜுனன், புத்தி. கிருஷ்ணன், அப்பொழுது புத்தியும் காமத்திற்கு ஆசைக்கு இடமாயிருக்கின்றதல்லவா? அர்ஜுனன், ஆம். கிருஷ்ணன், ஒருவன் நினைத்த வஸ்து கிடைத்தால் சரி, அப்படி கிடைக்காவிட்டால் அவனுக்கு என்ன சம்பவிக்கும்? அர்ஜுனன், கிடைப்பது எவரால் தடுக்கப்படுகின்றதோ அவர்களின் மீது கோபம் உண்டாகும். கிருஷ்ணன், அப்படி கோபம் உண்டாவதே குரோதம் என்று சொல்லப்படும். இந்த குரோதத்திற்கு மனது, புத்தி, இந்திரியங்களே இருப்பிடமாய் இருக்கின்றதென்று இப்பொழுது தெரிய வந்தது அல்லவா? அர்ஜுனன், ஆம், தெரிய வந்தது. கிருஷ்ணன், நல்லது. அந்த வஸ்துவை கண்களால் பாராமல் இருந்தால் அதில் ஆசை உண்டாகுமோ? அர்ஜுனன், உண்டாக மாட்டா. கிருஷ்ணன், ஓ பரத சிரேஷ்டனே, ஆசை இவ்வளவு அனர்த்தத்தை உண்டாக்குகின்றதாகையால் இந்திரியங்கள், மனது, புத்தி இவைகளை அடக்கி ஞானத்தை போக்கடிக்கும் பாவ சொரூ பாவ சொரூபமான இந்த காமத்தை விட்டுவிடு. அதாவது நீ முக்கியமாய் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், முதல் கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம் என்னும் இன்னும் இந்த ஐந்து இந்திரியங்களையும் அடக்க வேண்டும் என்றால் இந்திரியங்கள் போகும் வழியாய் மனதை போகவிடாமல் திருப்பிக் கொள்ள வேண்டும். இப்படி செய்வதனால் அந்த இந்திரியங்கள் விஷயங்களில் எப்பொழுதும் ஓடமாட்டா. இந்திரியங்கள் எப்பொழுது விஷயங்களில் ஓடாமல் நின்று விடுகின்றனவோ அப்பொழுதே குரோதம் ஓடிவிடுகின்றது.
இதுல வந்து பின் குறிப்பு மாதிரி சில விஷயங்கள் இருக்கு, அதையும் படிக்கிறேன். இந்திரியங்கள், மனது, புத்தி இவைகள் காமத்திற்கு இருப்பிடமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த காமமானது, அதாவது ஆசை, ஞானத்தை மறைத்து ஜீவனை மயக்குகின்றது. ஏனென்றால் சப்தங்கள் முதலானவைகளை இந்திரியங்கள் அன அறிந்து மனதிடம் சேர்ப்பிக்கின்றது. இந்திரியங்கள் சப்தங்களை மனதிடம் சேர்ப்பித்தவுடன் அம்மனது அந்த விஷயங்களை எல்லாம் அறிகின்றது. மனது விஷயங்களை அறிந்த உடனே அந்த மனம் புத்தியினிடம் சேர்ப்பிக்கின்றது. பிறகு புத்தி ஆத்மாவிடத்தில் விஷயங்களாகிய அழுக்குகளை, அழுக்குங்கிறது இந்த இடத்தில் காம குரோதங்களை சேர்ப்பித்தவை. இந்திரியங்கள், மனது, புத்தி இவைகளால் ஆகையால் அவைகள் காமத்திற்கு இருப்பிடமாக சொல்லப்பட்டன. காமமாகிய அழுக்கை அடைந்த ஆத்மா அசுத்தனாய் விட்டபடியால் பரிசுத்தமான ஆத்ம ஞானம் மறைவுபட்டு மயங்கி இருக்கின்றது. இன்னொரு குறிப்பு, இந்த இடத்துல அந்த வஸ்துவை கண்ணாமல் பா கண்ணால் பார்க்காமல் இருந்தால் அதில் ஆசை உண்டாகுமான்னு கேட்கும் பொழுது உண்டாக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்லோகம் இருக்கு. தஸ்மாத்வம் இந்திரியான்யாதௌ நியம்ப பிரதர்ஷப அப்படின்னு ஒரு ஸ்லோகம். ஸ்ரீ கிருஷ்ணன் பிரதர்ஷப என்று சொல்வதை யோசிக்கும் அளவில் அர்ஜுனன் வம்சத்தில் பூர்வம் பரதன் என்பவன் காமத்தை ஜெயித்து ஞானியாய் இருந்தாள் இருந்தார். ஆதலால் நீயும் காமத்தை ஜெயிப்பதற்கு பிரயத்தனப்படு என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசித்ததாய் தெரிய வருகின்றது. பரதன் ஞானியாயிருந்தும் காமத்தை ஆசையை விடாததினால் முன் ஜென்மத்திலேயே மோட்சத்தை அடைய வேண்டிய பரதன் மானாயும் ஜடபரதனாயும் இரண்டு ஜென்மங்களை எடுக்க வேண்டியதாய் நேரிட்டது. ஏனென்றால் ஜடபரதனுக்கு கர்மசேஷம் இருந்தபடியால் இரண்டு ஜென் இரண்டு ஜென்மம் எடுக்க வேண்டியதாய் நேரிட்டது. இது பின் குறிப்புல சொல்றாரு. சோ இப்ப நீ திருப்பியும் குரோதம் எல்லாம் ஓடி போகுதுன்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கப்புறமா ஆதலால் நீ இந்திரியங்களை விஷயங்களிலிருந்து திருப்பிக் கொள்வதால் இந்த காமத்தை ஜெயித்தவன் ஆகின்றாய் அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றார். அர்ஜுனன், ஐயா கிருஷ்ணமூர்த்தியே, இந்திரியானி பிரமாதி தீனி இந்திரியங்கள் மிகவும் பலமுடையது என்று இதுவரையில் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் அறுபதில் சொல்லி இருக்கின்றீர். அப்படிப்பட்ட இந்திரியங்களை இழுத்து பிடித்தால் ஆசை எனும் சத்ருவை ஜெயிக்கலாம் என்று இப்பொழுது சொன்னீரே, அப்படிப்பட்ட பலமுடைய இந்திரியங்களை இழுத்து பிடிப்பதற்கு உபாயம் என்ன?
இதற்கு முன் விஷயங்களை ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதையில் விரிவாய் காணலாம். இங்கு வேண்டுவது இவ்வளவேயாம். இந்த ஆசா பாசங்கள் நம்மை விட்டு ஏன் ஒழிகிறதில்லை என்றால், ஆதியில் நம்மை பிரம்மதேவர் சிருஷ்டி செய்த நாள் முதல் நாளது வரையில் நாம் அநேக கோட்டி ஜென்மங்களை எடுத்து சரீரம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற மனைவி, புத்திர பௌத்ராதிகள், தன தானியாதி கிரகம், வீடு, பூமி முதலானவைகள் யாவும் அநேக ஜென்மங்களாய் அவனவன் செய்த கர்மானுச்சாரமாய் பிரதி ஜென்மங்களிலும் தொடர்ந்து கொண்டே வருகின்றன. மேற்கூறியவைகளின் மீது உண்டான ஆசா பாசங்கள் இப்பொழுது மத்தியில் உண்டானவைகள் அல்ல, இவை அனாதியானவை. இந்த பெண்டு பிள்ளைகளைப் போல் ஆதியிலிருந்து அநேக பெண்டு பிள்ளைகள் வந்து கொண்டே இருந்தார்கள். அந்தந்த ஜென்மங்களில் வந்து கொண்டிருந்த பெண்டு பிள்ளைகளை பெண்டு பிள்ளைகளை எல்லாம் விட்டு மரணம் அடைந்து கொண்டே வர வர முன் ஜென்மாந்திரங்களில் அவர்களின் மீது உள்ள ஆசா பாசங்கள் எல்லாம் சூக்ஷ்ம சரீரத்துடன் கூடவே சேர்ந்து, என்றால் பிராணன் போகும் பொழுது சகல ஆசைகளுடன் ஆசைகளும் மூச்சுடன் சேர்ந்து அந்த சரீரத்தை விட்டு வேறோர் தாயின் கர்ப்பத்தில் சிருஷ்டி செய்து வைத்திருக்கும் பிண்டத்தில் போய் சேர்ந்து சிசுவாய் பிறந்த பொழுது அந்த சிசுவுடன் கூடவே மேற்படி ஆசா பாசங்கள் எல்லாம் பால்யம் வரையில் அடங்கி இருந்து பால்ய தசை சென்று சிறுவனுக்கு யவ்வனம் வரும்பொழுது முன் கூறிய ஆசா பாசங்களுக்கும் யவ்வனம் உண்டாய் மறுபடியும் இஜென்மத்தில் உள்ள பெண் பிள்ளைகளின் மீதும் மற்றவைகளின் மீதும் ஆசையை உண்டாக்குவதற்கு காரணமாயிருக்கின்றன. இதற்கு திருஷ்டாந்தம் சொல்லுகின்றோம், கேளுங்கள். யாதொன்றும் தெரியாமல் பரபிரமமாய் பரபிரம்ம சொரூபமாயிருக்கும் ஒரு வயதுடைய குழந்தையின் கையில் ஒரு நாலனா கொடுத்த மாத்திரத்தில் அக்குழந்தை அதை ஏந்தி வாங்கிக் கொள்ளும். மறுபடியும் அதை யார் கேட்ட போதிலும் கொடுக்க மனம் வராமல் கையில் கெட்டியாய் இறுக்கி பிடித்து கொள்ளும் விஷயம் ஒவ்வொருவரும் அறிந்த விஷயமன்றோ? இதற்கு காரணம் யாதெனில், சிசுவாயிருக்கும் தான் முன் ஜென்மாந்தரங்களில் பணத்தையே கையாண்டு வந்து கொண்டிருந்ததால் அந்த சிசுவுடன் கூடவே பணப்பிசாசும் சூக்ஷ்ம சரீரத்துடன், சூக்ஷ்ம சரீரம்னா கண்ணுக்கு காணாத சரீரம் என்றால் மூச்சுடன் தொடர்ந்து கொண்டு வருகின்றது. இவைகளுடன் கூட ஆத்மாவும் பிரதி சரீரங்கள் தோறும் தொடர்ந்து வந்து கொண்டே தொடர்ந்து கொண்டே வந்து இவர்கள் செய்யப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் சாட்சியாய் இருந்து மறுபடியும் இவர்கள் மரணம் அடையும் பொழுது அந்தந்த ஜீவர்களுக்கு தக்கபடி சுக துக்கங்களை ஆத்மா கொடுத்து கொண்டு வருகின்றது. இந்த ஆத்மா பிரபஞ்ச சிருஷ்டி காலத்தில் பரபிரம்மத்தில் இருந்து அணு சொரூபமாய் புறப்பட்டு எல்லா ஜீவராசிகளிலும் வியாபித்து இருக்கின்றது.
மற்றொரு திருஷ்டாந்தம் சொல்லுகின்றோம், கேளுங்கள். ஒருவனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் ஒரே பள்ளிக்கு சென்று வாசிப்பது உண்டு. அவர்களின் மூத்த குமாரன் மாலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரையில் வாசித்து பிறகு சயனிப்பான். மறுபடியும் இரவு இரண்டு மணிக்கு எழுந்து காலை எட்டு மறை எட்டு மணி வரையில் வாசித்து நித்திய கடனை முடித்து பள்ளிக்கு போவது வழக்கம். இவ்வாறு கஷ்டப்பட்டு வாசித்தும் வகுப்பில் சூக்ஷ்ம புத்தி இல்லாமல் மந்த புத்தி உடையன உடையவனாகவே இருப்பான். இவன் சகோதரன் எப்படிப்பட்டவன் என்றால், காலை மாலைகளில் எப்பொழுதும் ஆட்டங்களையே ஆடிக்கொண்டிருந்து இரவு ஏழு மணிக்கு உட்கார்ந்து தன் பாடப்புத்தகங்களில் ஏட்டை ஒரு முறை திருப்பி பார்த்து வைத்துவிட்டு எட்டு மணிக்கெல்லாம் போஜனத்திற்கு எழுந்திருப்பது வழக்கம். இவர்கள் இருவரும் இவ்விதமாய் வாசித்து பரீட்சைக்கு பரீட்சைக்கு சென்றபோது மூத்தவன் ராப்பகலாய் வாசித்தும் மந்த புத்தி உடையவனாதனால் பரீட்சை கடிதத்தை கையில் வாங்கி அவற்றுக்கு பதில் எழுத யாதொன்றும் தோன்றாதவனாய் எதையோ ஒன்றை எழுதி கொடுத்து வந்து விடுவான். ஆதலால் அவன் பரீட்சையில் தப்பினவன் ஆனான். தப்பினவன்னா ஃபெயில் ஆயிட்டான்னு அர்த்தம். இதற்கு காரணம் யாதெனில், இவன் முன் ஜென்மங்களில் வாசிப்புடையவன் அல்லல். வாசிப்பதற்காக இந்த ஜென்மத்தில் பிரயத்தனப்பட்டிருக்கின்றான். இந்த வாசிப்பானது படிப்படியாய் ஜென்மாந்திரங்கள் தோறும் உயர்ந்து கொண்டே போகும். அதிகமாய் வாசிக்காமல் இருந்த இளையவனோ பரீட்சையில் உட்கார்ந்து பரீட்சை கடிதத்தை கையில் வாங்கி முதல் கேள்வியில் இருந்து கடைசி கேள்வி வரையில் ஒரு முறை வாசித்து பார்த்து அவைகளுக்கெல்லாம் பதில் எழுதுவேன் என்று சந்தோஷமுடையவனாய் ஒரு கேள்வியும் தவறாமல் எல்லாவற்றையும் எழுதி பூர்த்தி செய்து பரீட்சை கடிதத்தில் உபாத்தியாயர்கள் குறித்திரு உபாத்தியாயர்கள்னா டீச்சர்ஸ் குறித்திருக்கும் மணிக்கு அரை மணி முந்தியே தான் எழுதிய கடிதத்தை உபாத்தியாயர்களிடம் கொடுத்து விட்டு வருவான். பரீட்சை முடிந்து எல்லா பிள்ளைகளின் கடிதங்களை பார்க்கும் பொழுது மேற்படி சிறுவன் எல்லா பிள்ளைகளை விட அதிகமாய் மார்க் வாங்கி அவர்களுக்கெல்லாம் தலைவனாய் ஏற்பட்டான். அதிக வாசிப்பு இல்லாமலே இவ்விதமாய் உண்டாவதற்கு காரணம் யாவே யாதெனில், இந்த இளையவன் முன் ஜென்மங்களில் பிஏ பிஎல் முதலாகிய பரீட்சைகள் செய்து கொண்டே வந்தவன். முன்னிருந்த ஸ்தூல என்றால் கண்களுக்கு காணப்படும் சரீரங்கள் மாத்திரம் மாறி மாறி வருகின்றனவே ஒழிய சூக்ஷ்ம சரீரம் மாத்திரம் மாறுபடாமல் முன்னிருந்த குணங்களுடன் கூடவே வந்து கொண்டிருக்கும். இவ்விதமாய் தொடர்ந்து வருவதே பூர்வ வாசனை என்று சொல்லப்படும். அதுபோல் மோட்சமடைய நான்கு படிகள் உண்டு. அவைகளில் இரண்டாம் படியை அபியாசம் செய்து கொண்டிருப்பவன் தன் அபியாசத்தை பூர்த்தி செய்து மரணம் அடைந்தால் மறு ஜென்மத்தில் மூன்றாம் படி ஆரம்பிப்பான். அல்லது அபியாசத்தில் இருக்கும் பொழுது மரணம் அடைந்தால் மறு ஜென்மத்தில், அதாவது முன் ஜென்மத்தில் தான் சிவன் அல்லது விஷ்ணு பூஜை அல்லது அல்லாஹ் இயேசுநாதர் பூஜைகளை எங்கு செய்து விட்டானோ அவ்விடத்திலிருந்து மறு ஜென்மத்தில் செய்ய ஆரம்பித்து இரண்டாம் படியை பூர்த்தி செய்து மூன்றாம் படியாகிய யோகாபியாசத்தை ஆரம்பிப்பான். இதுதான் விட்டகுறை என்றும் தொட்டகுறை என்றும் சொல்லப்படும். இதற்கு திருஷ்டாந்தம் என்னவென்றால், ஓர் அங்குலம் அங்குலம் நீளமுள்ள பச்சை நிறமுடைய புழுவானது இலைகளை மேய்ந்து கொண்டிருப்பதை ஒவ்வொருவரும் பார்த்திருக்கலாம். அப்புழு நடக்கும் பொழுது முகத்தினிடம் இருக்கும் பாகத்தை ஊன்றி உடலை மேல் தூக்கி பின்புறம் இருக்கும் பாகத்தை கொண்டு வந்து சிரசினிடம் இருக்கும் பாதத்தினிடம் வைத்து அப்பாதங்களை ஊன்றிய பிறகு முன் பாதத்தை எடுத்து அதற்கு முன் வைத்து இவ்விதமாய் ஒன்றை தொட்டு மற்றொன்றை விட்டு நடந்து கொண்டே போகும். அதுபோல் நாம் இந்த ஜென்மத்தில் எவ்வளவு ஈஸ்வர பக்தி செய்துவிட்டு விடுகின்றோமோ மறு ஜென்மத்தில் அவ்விடமிருந்து மேற்கொண்டு செல்வோம் என்று அறிய வேண்டும். பக்தி செய்யும் முறை இதன் அடியில் சொல்கின்றோம், கேளுங்கள். சாதாரணமாய் உலகத்தில் உள்ள மனிதர்கள் எவ்விதமாய் பக்தி செய்து வருகின்றார்கள் என்றால், விக்னேஸ்வரர் மீதோ அல்லது மற்ற எந்த தேவதையின் மீதோ அபிஷேகம் செய்தாலும் சரி, ராமன், கிருஷ்ணன், ஈஸ்வரன், லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி முதலாகிய படங்களை ஆராதித்தாலும் சரி, அச்சமயத்தில் அவர்களின் மனோ நாட்டம் பூஜையின் மேல் இராமல் உத்தியோக விஷயத்திலோ வியாபார விஷயத்திலோ சம்சார துக்கத்திலோ பொருள் ஆசையிலோ கோர்ட்டு விவகாரங்களிலோ அல்லது ஆபீஸுக்கு போக வேண்டுமே என்று சீக்கிரம் சீக்கிரமாய் மணியை ஆட்டி ஆட்டி இவ்விதமாய் எதிலோ ஒன்றில் மனதை ஓடவிட்டு பூஜையை செய்து வருகின்றார்கள். இவ்விதமாய் ஸ்ரத்தை இல்லாமல் கோடி ஜென்மம் எடுத்து பூஜை செய்து வந்த போதிலும் மேல் படியில் ஏறாமல் இந்த முதல் படியில் தான் இருப்பார்கள் என்று அறிய வேண்டும். ஸ்ரத்தையுடன் பக்தி செய்து முக்தி அடையும் மார்க்கத்தை சொல்லுகின்றோம், கேளுங்கள். ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் ஒன்பது ஸ்லோகம் இருபத்தி ஆறில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லுகின்றார் என்றால், பத்திரம் புலம் வலம் தோயம் யோமே பக்தியா பிரயஸ்யா பிரயச்சாதி ததஹம் பக்தியுப ஹிருதமஸ்னாமி பிரயதாத் மனஹனி. எனக்காக ஸ்ரத்தை ஸ்ரத்தை பக்தியுடன் வில்வம், துளசி முதலாகிய பத் பத்திரங்களாலிலும் சரி, அல்லது புஷ்பங்களாலிலும் பழங்களாகிலும் நீராகிலும் சரி, எவன் சுத்தாந்த கரணமனத்துடன் எனக்கு சமர்ப்பிக்கின்றானோ என்றால் எந்த பலனையும் கேட்காமல் என்னை நினைத்து என் உருவத்தை பார்த்து மிகவும் பக்தியுடன் பிரதிதினம் செய்து வருகின்றானோ அப்படிப்பட்டவன் எனக்கு காட்டும், அதாவது கொடுக்கும் பத்திர புஷ்ப பழங்களை நான் கிரகிக்கின்றேன் என்றால் அதன் சத்தை நான் இழுத்து கொள்கின்றேன் என்று பகவானும் மற்ற ஆன்றோர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இப்போ சாப்டர் இருபத்தி ஒன்பது இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது பக்கம் வரைக்கும் படிச்சு முடிச்சிட்டோம்.
நாளைக்கு கடவுளுக்கு நைவேத்தியம் காட்டி சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆத்மா நமஸ்தே.